இந்திரா காந்தி அம்மையாருக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா, எலெக்ஷன் தோத்த பிறகு இந்த நாட்டு மக்கள் அந்த காந்தி ஃபேமிலியை பீஸ் பீஸா நொறுக்கி வீசிடுவாங்க என்பதற்காக ராஜீவ் காந்தி அவர்களை மும்பைக்கு அனுப்பி ஒரு சிறப்பு விமானத்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியே செல்வதற்காக. ஒருவேளை நாட்டில் தேர்தலுக்கு பிறகு ஒரு கலகம் வந்தால் நாம் இந்த நாட்டிலே தங்கக்கூடாது என்பதற்காக. அப்ப காப்பாற்றினது யார் தெரியுங்களா? இந்திரா காந்தி அம்மையாருடைய அதே கேபினெட்ல இருந்த அன்னைக்கு மொரார்ஜி தேசாய் அவங்க சொன்னாங்க, இந்திய மக்கள் அப்படி இல்லை, எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்க, அதனால உங்களுக்கு ஒரு சின்ன கீறல் கூட வராது, நீங்க பயந்து நாட்டை விட்டு போகாதீங்க. ஒருவேளை நீங்க அவங்க நாட்டை விட்டு போயிருந்தா நாடு எப்பவோ முன்னேறி இருக்கும், வேற வழி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகும் அந்த காந்தி ஃபேமிலியை இன்னும் பல எலெக்ஷன் நாம் பார்த்தோம், எண்பதுல பார்த்தோம், எண்பத்தி நான்குல பார்த்தோம், பல இடத்துல பார்த்தோம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறாங்க. இந்த குடும்பம் காங்கிரஸ் இது எப்படி இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்த நாட்டுல எப்படியெல்லாம் ஆட்சி நடந்தது. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி கை காட்டி காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்கிறாங்க. அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த நாட்டுல ஒரு ஜனநாயக நாட்டில எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் எமர்ஜென்சி வருவதற்கு முன்னாடி இந்திரா காந்தி அம்மையாருக்கு போர் அடிச்சதுன்னா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி ஒரு ஆட்சியை கலைப்பாங்க. அவங்க எதுக்காக ஆட்சியை கலைச்சாங்க அப்படிங்கறத மட்டும் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஹரியானால ஆட்சியை கலைக்கிறாங்க. எதுக்குன்னா பஞ்சாபுக்கும் பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் தண்ணி சண்டை. அந்த தண்ணி சண்டைக்கு நடுவராக பிரதமர் இருப்பார் அப்படின்னு இந்திரா காந்தி அம்மையார் சொன்னதை ஹரியானா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக ஹரியானால ஆட்சியை கலைச்சாச்சு. எழுபத்தி ஒண்ணுல ஒரிசால அவங்களுடைய கூட்டணி உடைந்து விட்டது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு. கர்நாடகால எழுபத்தி ஒண்ணு மெஜாரிட்டி வரல ஆட்சியை கலைச்சாச்சு. குஜராத் எழுபத்தி ஒண்ணு காங்கிரஸ்குள்ள ரெண்டு குரூப் சண்டை போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அப்ப காங்கிரஸ் ஆர்கனைசேஷன், காங்கிரஸ் இந்திரா, அதுக்கு ஆட்சியை கலைச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று மணிப்பூர் எதிர்கட்சி கிட்ட அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்தும் காங்கிரஸ் கட்சியினால் ஆட்சி அமைக்க முடியாது என்பதற்காக ஆட்சியை கலைச்சாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மணிப்பூர் மறுபடியும் ஆட்சியை கலைக்கிறாங்க. இதெல்லாம் எமர்ஜென்சிக்கு முன்பே ஒரு எமர்ஜென்சி போன்றுதான் நம்முடைய நாடு செயல்பட்டு கொண்டிருந்தது. அதன் பிறகு அலகாபாத் ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் நம்ம ஏற்கனவே பேசணுங்க. இந்திரா காந்தி அம்மையார் ஜூன் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நள்ளிரவுல அதை கொண்டு வர்றாங்க. எப்படி கொண்டு வர்றாங்கன்னாங்க, எமர்ஜென்சி யாரும் ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கறக்காக சென்சார் போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மெம்பருமே முக்கியமான பத்திரிகை ஆபீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் லொகேட் பண்ண வைக்கிறாங்க. எல்லாரும் ஒரு ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகை ஆபீஸ்ல ஏறி இருந்து ஸோ இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்து வரக்கூடிய செய்தித்தாள்ல வரக்கூடிய செய்தியை இருபத்தி அஞ்சு ஜூன்ல இருந்து சென்சார் பண்றாங்க. எத்தனை நாளைக்கு பண்றாங்கன்னா இருபத்தி ஒரு மாதங்கள் பண்றாங்க. என்ன செய்தி வரணும், என்ன செய்தி வரக்கூடாது, எமர்ஜென்சி எப்படி ரிப்போர்ட் பண்ணணும். அதனாலதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இருபத்தி ஆறு ஜூன் பாத்தீங்கன்னா பல செய்தித்தாள்ல எமர்ஜென்சியை welcome பண்ணி செய்தி வந்திருக்கும். ஏன்னா சென்சார் போர்டு அவங்க உள்ள எடிட்டோரியல் உட்காந்துக்கிட்டு இவங்க டைப் அடிச்சு அச்சடிச்சு இவங்க வந்து நாட்டு மக்களுக்கு கொடுத்து எப்படியெல்லாம் பிரஸ் இன்னைக்கு பிரஸ் நண்பர்கள் சொல்றாங்கன்னே, பிஜேபி ஆட்சியில் இப்படி குத்திட்டீங்க அப்படி குறைஞ்சிட்டீங்க அப்படின்னு எப்படி இருந்தது என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இருபத்தி ஆறு ஜூன்ல எப்படி இருந்தாங்க அப்படின்னு.
அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயங்க, எமர்ஜென்சி கொண்டு வந்த பிறகு நிலைமை என்னன்னு. ராஜஸ்தான்ல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காரு, மங்கள் பேரி, ராஜஸ்தான் எலக்ட்ரிசிட்டி போர்டுனுடைய சேர்மன். அவரை வந்து முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல டிரான்ஸ்பர் பண்றாங்க. அப்படின்னா எமர்ஜென்சி அறிவிச்சு அஞ்சு நாள் கழிச்சு டிரான்ஸ்பர் பண்றாங்க. நம்ம பிரஸ் நண்பர்கள்லாம் போய் ராஜஸ்தான் ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹர்தீப் ஜோஷிட்ட கேட்கறாங்க, எதுக்குங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க, எமர்ஜென்சிக்கு முன்னாடி சஞ்சய் காந்தி அவருக்கு ஃபோன் பண்ணாரு, இந்திரா காந்தி அம்மையாரை டிஸ்குவாலிஃபை பண்ணது தவறுன்னு ராஜஸ்தான்ல ஒரு பொதுக்கூட்டம் நடத்த சொன்னாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல பத்தாயிரம் பேர்த்த வச்சு கூட்டம் நடத்தி கோர்ட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்த சொன்னாங்க. அப்ப இவர்கிட்ட நாங்க கேட்டோம், உங்ககிட்ட ராஜஸ்தான் ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கே, ஒரு நூறு ட்ரக் அனுப்புங்க, அதுல பத்தாயிரம் பேர்த்த ஏத்திக்கிட்டு பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த ஐஏஎஸ் அதிகாரி மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் எமர்ஜென்சி போட்டோன்னே தூக்கி அடிச்சிருக்கோம். பிரஸ் கேட்கறாங்க, தப்பு இல்லைங்களான்னு. அதுக்கு அந்த ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் ஹர்தீப் ஜோஷி சொல்றாரு, அவரை மீசால கைது பண்ணி நீங்க சந்தோஷம் பண்ணுங்க, டிரான்ஸ்பர் தான் நாங்க பண்ணணும் அப்படின்னு. ஆனா இங்க இருப்பவர்கள் எல்லாம் மீசால வேறு வேறு காலகட்டத்தில் கைதாகி சிறைக்கு சென்றவர்கள். எப்படி நம்முடைய நாடு இருந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இதை திரும்பி பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி காலகட்டத்தில் இரண்டு தியரி இருக்குதுங்க. ஒண்ணு, இந்திரா காந்தி அவருடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் பி என் தார், அவங்க ஒரு யூஎஸ் அம்பாசிடர் சொல்றாங்க, நாங்க எதற்கு வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தோம் அப்படின்னா, இந்திய நாட்டுக்கு இந்த பிரதம மந்திரி போன்ற ஒரு தேர்வு சரியா வராது. இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு பெரிய மக்கள் தொகை, இந்த நாட்டுக்கு அந்தந்த மாநிலத்துல ஓட்டு போட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மொழி பேசுறாங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு எம்பி எல்லாம் வந்து அவங்க பிரதம மந்திரி தேர்ந்தெடுக்கலாம் இந்த நாட்டுக்கு ஒத்து வராது. அதனால மேடம் நினைக்கிறாங்க எமர்ஜென்சியை பயன்படுத்தி பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு அந்த நாட்டை மூவ் பண்றதுக்காக நாங்க யோசித்துக் கொண்டிருக்கின்றோம், அதற்காக நாங்க யோசிச்சு ஒரு பேப்பர் ரெடி பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது யார் எழுதுனாங்கன்னாங்க, டி கே பரு, ரஜினி பட்டேல், சித்தார்த் சங்கர் இவங்க தலைமையில் ஒரு குழு போட்டு இன்ஃபார்மலா இந்திரா காந்தி அம்மையார் ஆராய சொல்றாங்க, நம்ம நாட்டுல பிரதம மந்திரி முறை வேண்டாம், ஜனாதிபதி முறை வேண்டும், எல்லாரும் ஜனாதிபதிக்கு ஓட்டு போடணும். இன்னைக்கு இவங்க சொல்றாங்க நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற போறோம்னு ஒரு குரூப் இந்தியாவில கிளம்பி இருக்கு, அதையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதன் பிறகு அங்கிருந்து யாரோ ஒரு நல்ல மனுஷன் அந்த பேப்பரை லீக் பண்றாங்க. அந்த பேப்பர் அங்கிருந்து லீக் பண்ணி இன்டர்நேஷனல் ஒரு பெரிய சர்ச்சையானதுக்கு அப்புறம் இந்த ஐடியாவை இந்திரா காந்தி அம்மையார் டிராப் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் தாண்டி எமர்ஜென்சி வந்துருச்சு. எமர்ஜென்சில வேற எல்லாம் என்ன பண்ணாங்க பாருங்க, ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணணும். ஆர்பிஐ கவர்னர் ஏன் அப்பாயிண்ட் பண்ணுங்க? ஆர்பிஐ கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணா தான் இந்தியாவுடைய மானிட்டரி பாலிசியை கண்டக்ட் மேனிபுலேட் பண்ண முடியும். ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல சஞ்சய் காந்தி, இந்திரா காந்தியினுடைய பையன் சஞ்சய் காந்தி சொல்றாரு, இந்த கே ஆர் பூரி அப்படிங்கிறவர் தான் நம்ம வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கவர்னரா நாம நியமனம் செய்ய வேண்டும் என்று. அதற்கு நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் சுப்பிரமணியம் அவங்க அப்ஜெக்ட் பண்றாங்க. அவருக்கு பேங்கிங்னா என்னன்னு தெரியாது, அவருக்கு வந்து பினான்ஸ் தெரியாது, அவர் எப்படி கவர்னரா போடுறது? அதெல்லாம் ஓவர் ரூல் பண்ணி கே ஆர் பூரி அவங்கள Reserve Bank of India governor August ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல போட்டுறாங்க. அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னா, ஆர்பிஐ கவர்னரா மாருதி கம்பெனி பேங்க்ல இருந்து பண்ணக்கூடிய வித்டிராவல் லிமிட்டை பேங்க்குக்கு சிறப்பு பர்மிஷன் கொடுத்து ரைஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்க தான் மூணு வருஷமா கம்பெனி கவுத்திட்டாங்களே, அதனால இன்னும் பாரோ பண்றதுக்கான லிமிட் அந்த புது ஆர்பிஐ கவர்னர் வந்ததுக்கு அப்புறம் இவங்க செய்யறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க எமர்ஜென்சில எந்த அளவுக்கு இந்த நாட்டை வந்து இவங்க வந்து சின்னாபின்னப்படுத்த முடியும் என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் எங்கே இல்லை. முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் இந்திரா காந்தி கொண்டு வர்றாங்க. இதை நீங்க நல்லா கேளுங்க, நல்லா கேட்கணும். ஒரு ஒரு இந்திய குடிமகன் யாரெல்லாம் அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் விரும்புறாங்களோ இந்த முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் எப்படி நீங்க நல்லா கேட்கணும். இந்திரா காந்தி அம்மையாரை டிஸ்குவாலிஃபை பண்ணியாச்சு அலகாபாத் ஹைகோர்ட்ல பன்னெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. கிருஷ்ணய்யர் அவங்க அவரும் ஃபேவரபிளா தீர்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு இருபத்தி நான்கு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இப்பதான் மேனிப்புலேட் பண்ணணும். இந்திரா காந்தி அம்மையார் சொல்றாங்க, இந்த நாட்டுல நான்கு பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி கேட்கக்கூடிய கூடாது அப்படிங்கறதான் தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட். அந்த நான்கு பேர் யாருன்னா பிரதமர், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, ஸ்பீக்கர். இந்த நான்கு பேரை நம்ம தேர்ந்தெடுத்த பிறகு யாருக்கும் எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்கிற அதிகாரத்தை எடுப்பதுதான் முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட், தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட். அதை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, நல்லா ஞாபகம் வச்சுங்க, வியாழக்கிழமை ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பார்லிமெண்ட்ல அதை கொண்டு வர்றாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் எமர்ஜென்சி கொண்டாந்தாச்சு. பார்லிமெண்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். இங்க நம்ம ஐயா கார்வேந்தன் ஐயா இருக்கிறாங்க, நிறைய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க, அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சவங்க இருக்காங்க. டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணுங்கிறதுக்கு பார்லிமெண்ட்ல இருக்கிற எம்பி எல்லாம் பிடிச்சி சிறையில் அடைச்சாச்சு. ஸோ எதிர்கட்சியில அடைச்சிட்டீங்கன்னா டூ தேர்ட் வந்துருமில்ல. நூறு பேர் இருக்காங்க, முப்பது பேர்த்து ஜெயிலில் அடைச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிறது எழுபது பேர் இருக்காங்க, டூ தேர்ட் உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அப்படி பண்ணி பார்லிமெண்ட்டை கூட்டுறாங்க. ஸோ அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு லா மினிஸ்டர் ஹெச் ஆர் கோகலே இந்த தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர, அந்த நான்கு பேர்த்தினுடைய தேர்தலை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பாராளுமன்றம் அந்த பில்லை பாஸ் பண்ணுது, ஆக்டா மாறுதுங்க, பில்லை பாஸ் பண்ணுது, ஏன்னா கையெழுத்துக்கு போலீங்க. சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திரம். அப்ப உங்களுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாம் பாஸ் பண்ணணும், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இவங்கெல்லாம் பாஸ் பண்ணணும். ஸோ வியாழக்கிழமை பார்லிமெண்ட் கொண்டு வந்தாச்சு, வெள்ளிக்கிழமை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணியாச்சு. சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது காங்கிரஸ் கட்சிகள் ஆளுகின்ற பதினேழு மாநிலத்துல விசித்திரமா சட்டசபை கூடுது. அனௌன்ஸ்மெண்ட் இல்ல, யாரும் கால்ஃபர் பண்ணல, யாரும் கால் கொடுக்கல. சனிக்கிழமை அன்னைக்கு பதினேழு ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எல்லாரும் சேர்ந்து முப்பத்தி ஒன்பதாம் அமெண்ட்மெண்ட்டை சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா டூ தேர்ட் ஆஃப் ஸ்டேட்ஸும் சப்போர்ட் பண்ணணுங்க. இது சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை, இந்தியாவில ஞாயிற்றுக்கிழமை எதுவும் நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி காத்து கொண்டிருக்கின்றார். ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலைல பத்து மணிக்கு ஜனாதிபதி கையெழுத்து போடுறார். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு கவர்மெண்ட் பிரிண்டிங் பிரஸ் திறந்து ஜனாதிபதி கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் கெசட் நோட்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு டைப் அடிக்கிறாங்க. இது வந்து ஆகஸ்ட் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஏன்னா ஆகஸ்ட் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு சுப்ரீம் கோர்ட்ல இந்திரா காந்தி அம்மையாருடைய கேஸ் அப்பீலுக்கு வருது. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கீங்களா? வியாழக்கிழமை பார்லிமெண்ட், வெள்ளிக்கிழமை பாசிங், சனிக்கிழமை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜனாதிபதி கையெழுத்து, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு பிரிண்டிங் பிரஸ் ஓபன் பண்ணி பிரிண்ட் அடிக்கிறாங்க கெசட் நோட்டிபிகேஷன். காரணம், திங்கக்கிழமை அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் கவர்மெண்டுடைய அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்லுவாருன்னா, பாராளுமன்றத்துல சிறப்பு சட்டம் போட்டு விட்டோம், உச்ச நீதிமன்றத்தை இதை கேட்பதற்கு அருகதை இல்லை என்று சொல்வதற்காக இத்தனை வேலை செய்றாங்க. இன்னைக்கு இந்தியால ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியும் யாராவது இந்த அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லைன்னா அது காங்கிரஸ் கட்சி. இந்த மாதிரி நம்ம பேசிட்டே போலாங்க, இன்னும் நிறைய கதை கதைகளாக கதை கதைகளாக நம்ம பேசிட்டே போலாங்க. அவங்க பண்ணது எல்லாமே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணாங்க இருபத்தி ஒரு மாதத்துல ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர். அதுல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க வேற வேற ப- பகுதியில. ஏன்னா இவங்க யாருக்குமே தெரியாது, இவங்க யாருக்குமே தெரியாது எப்ப வெளியே வருவாங்க. அதை பத்தி நான் கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன், அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. ஒன்பது ஹைகோர்ட் தைரியமான நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஒன்பது உயர் உச்ச நீதி உயர் நீதிமன்றத்துல ஒன்பது உயர் நீதிமன்றம் சொல்றாங்க, இவர்கள் எல்லாம் கைது செய்தது தவறு.